எங்கடா ஒழிச்சு வச்சிருக்கீங்க மிஸ்ட்ரி மேனை? ஸோ இன்னைக்கு நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ரால பார்த்தீங்கன்னா மிஸ்ட்ரி மேனை பற்றி ஒரு மூச்சு கூட விட்டுருக்க மாட்டாங்க. லைட்டாக பேக் ஸ்டேஜ் செக்மெண்ட்ல வந்து மிஸ்ட்ரி மேனுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கான்னு சொல்லி பார்லிமெண்ட்டை கேட்டிருப்பாங்க. அவர் வந்து என்ன சொல்லியிருப்பாரு பார்த்தீங்கன்னா, எனக்கும் மிஸ்ட்ரி மேனுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அதோட எங்கேயுமே மிஸ்ட்ரி மேனை பற்றி பேசவே இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா wwe இதை வச்சு பெரிய சம்பவம் பண்ண போகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ரெண்டு தியரிஸ் இருக்குது. இதை நான் யோசிச்சேன் உட்காந்து இப்போ wwe இதை வச்சு என்ன பண்ணலான்னு. இதை நான் எங்கேயுமே பார்க்கல, எந்த நியூஸுமே நான் கேள்வியும் படல. ஸோ இந்த மாதிரிலாம் wwe இது பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி யோசிச்சு பார்த்தேன். ஸோ நமக்கு ரெண்டு தியரிஸ் வந்து தோணுதுங்க. ஃபர்ஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிஸ்ட்ரி மேனை இப்போதைக்கு வந்து wwe ரிவீலே பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிஎம் பங்குக்கும் பிரான் பிரேக்கருக்கும் ரா நெட்ஃபிளிக்ஸ் ப்ரீமியர்ல பார்த்தீங்கன்னா வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் இருக்கு இல்லையா, இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க இல்லையா. ஸோ wwe வந்து இதை வெயிட் பண்ணி அங்கே வந்து மிஸ்ட்ரி மேனை ரிவீல் பண்ணலாம். நீங்கள் நினச்சி பாருங்களேன், ரா நெட்ஃபிளிக்ஸ் ப்ரீமியர்ல C M Punk versus Bron Breakker match நடக்குது. ஸோ அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் பங்கோ இல்லை பிரான் பிரேக்கரோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபினிஷர் போட ரெடியாக இருக்காங்க. ஸோ சடனாக ஸ்டேஜ்ல இருந்தோ இல்லை ஆடியன்ஸ்ல இருந்தோ மிஸ்ட்ரி மேன் அப்பேரன்ஸ் ஆகி யார் அட்டாக் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டு பேருக்கும் ஒரு சர்ப்ரைஸ் தானே. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சிஎம் பங்க் வந்து அட்டாக் பண்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க wwe. ஆனால் இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸா bron breakker அட்டாக் பண்ணா எப்படி இருக்கும், seth rollins வந்து ரிட்டர்ன் ஆகி திருப்பி bron breakker வந்து அட்டாக் பண்ணா எப்படி இருக்கும், பயங்கரமா இருக்கும்ல அது. ஸோ எனக்கு தெரிஞ்சு wwe இது பண்ணா ஒரு பயங்கரமான ரிட்டர்னா இருக்கும் seth rollins. ஏன்னா விஷன் வந்து seth rollins வந்து பிட்ரேல் பண்ணியிருப்பாங்க கிரவுன் ஜுவல் முடிஞ்ச அடுத்த ரால. ஸோ இது நடக்கவும் வாய்ப்பு இருக்கு. நான் ஜஸ்ட் யோசிச்சு பார்த்தேன் ஒரு ஃபேனா, ஃபேன் தியரியா பார்ப்போம் வெயிட் பண்ணி. ஆனால் இது மட்டும் நடந்தா வச்சுக்கோங்களேன், seth rollins வந்து சிஎம் பங்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஆமாங்க, bron பிரேக்கருக்கான மேட்சை வந்து seth rollins வந்து காஸ்ட் பண்ணாருன்னா அதில் cm punk தானே ஜெயிப்பாரு. நீங்கள் நினச்சி பாருங்க, சிஎம் பங்குக்கு வந்து seth rollins help பண்ணா சிஎம் பங்கோட ரியாக்ஷனை மட்டும் நீங்கள் நினச்சி பாருங்களேன். எவ்வளோ பெரிய ரைவல்ரி இவங்க ரெண்டு பேரும் wwe இத்தனால பில்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் seth rollins வந்து சிஎம் பங்குக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி காமிச்சாங்கன்னா எப்படி இருக்கும், அது பயங்கரமாக இருக்குங்க, வேற லெவலாக இருக்கும் அது. ஸோ செகண்ட் தியரி என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற எந்த தியரியும் இல்லை, நம்ம ஆஸ்டின் தியரி தான். ஸோ wwe மட்டும் நான் நம்பவே மாட்டேன். நம்ம எப்போல்லாம் வந்து ஹைப்பாக தியரி ஏதாவது ஃபேன் பேஸில் கிரியேட் பண்ணாலும் அவனுங்க கண்டிப்பாக அதை மொக்க தான் பண்ணுவானுங்க. ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம இத்தனை தியரி பண்ணாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்டின் தியரி தான் இந்த மிஸ்ட்ரி மேனு சொல்லி wwe வந்து பேக் அடிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் அப்படி wwe பண்ணக்கூடாதுங்க. ஆஸ்டின் தியரி வந்து மிஸ்ட்ரி மேனை ரிட்டர்ன் ஆனார்னா அவர் கரியருக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான். பட் seth rollins வந்து ஆல்ரெடி அப்டேட் கொடுத்துருக்காரு, நான் பிப்ரவரி இல்லை நெக்ஸ்ட் இயர் ஸ்டார்டிங்ல வந்து ரிட்டர்ன் ஆயிடுவேன்ற மாதிரி. ஸோ seth rollins வந்து ரிட்டர்ன் ஆனார் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி லைனுக்கு வந்து அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விஷன் வந்து அவருக்கு அகேன்ஸ்டாக திரும்பினாங்க. ஸோ seth rollins வந்து ரிட்டர்ன் ஆகி bron பிரேக்கருக்கு வந்து மேட்சை காஸ்ட் பண்ணாருன்ற மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த ஸ்டோரி லைனு. ஸோ அங்கேருந்து கூட பார்த்தீங்கன்னா seth rollins versus bron பிரேக்கருக்கான மேட்ச் வந்து wrestlemania கூட பில்ட் பண்ணலாம். ஸோ wwe வந்து இதெல்லாம் யோசிக்காம இருக்க மாட்டாங்க, அவங்களும் மைண்ட்ல வச்சிருப்பாங்க. ஆனால் இது பண்றாங்களான்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ஆஸ்டின் தியரி வரது கூட எந்த பிரச்சனையும் இல்லைங்க. அவர் வந்து மிஸ்ட்ரி மேன ரிட்டர்ன் ஆனால் கூட சூப்பராக தான் இருக்கும், அவர் கரியருக்கு ஒரு பூஸ்டப்பாக தான் இருக்கும். பட் ஸ்டோரியில என்ன பார்த்தோம்னா seth rollins return ஆகிறது தான் ஃபேன்ஸுக்கும் பிடிக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நீங்க வந்து இந்த மிஸ்ட்ரி மேனை பத்தி என்ன நினைக்கிறீங்க அதை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாதிரி தியரிஸ் இருக்கோ அதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். ஸோ நீங்க சொல்ற தியரிஸ் நல்லா இருந்தா கூட அதை நான் ஒரு ஷார்ட்ஸா மேக் பண்றேன். ஸோ மறக்காம உங்களுக்கு ஏதாவது தியரி இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஆஸ்டின் தியரி மட்டும் கமெண்ட் பண்ணிடாதீங்க, அது நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.